தேசிய கொடி விவகாரம் தொடர்பிலான அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் அக்மால் சல்லேவின் வரம்பு மீறிய கடுமையான பேச்சுகளும் தந்திரங்களும் தேசிய முன்னணியை புதைகுழியில் தள்ளிவிடக்கூடும் என்றும் பக்காத்தான் ஹரப்பானுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடும் என்றும் மசீசவின் முன்னாள் உதவி தலைவர் தீ லியான் கெர் எச்சரித்துள்ளார். அக்மாலின் அரசியல் நாடகம் அம்னோவுக்கு கூடுதலான மலாய்க்காரர்களின் வாக்குகள் கிடைப்பதற்கு வழிவகுக்காது என்றும், மாறாக தேசிய முன்னணிக்கான சீனர் மற்றும் இந்திய வாக்காளர்களின் ஆதரவை அது திசை திருப்பிவிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அக்மால் விஷயத்தில் அம்னோ தொடர்ந்து மௌனமாக இருந்தால் அல்லது அவருக்கு ஆதரவு அளித்து வந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அல்லது சேதங்கள் மசீச மற்றும் மஇகாவோடு நின்றுவிடாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாறாக இதன் மூலம் அம்னோவே தேசிய முன்னணியை அழித்துவிடும் என்று அவர் கூறினார். தேசிய முன்னணியும் பக்காத்தான் ஹரப்பானும் தொடர்ந்து ஒன்றாக பணியாற்றி வந்தால் பக்காத்தான் ஹரப்பானை அது பாதி.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.